Hey, hi, hello guys, welcome my channel Butterfly Creation. This is AK. இன்றைக்கி மட்டன் குடல் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான ஐட்டம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, குருமிளகு, வெந்தயம், சீரகம், இஞ்சி, பூண்டு, ஒரு பாதி சின்ன வெங்காயம், குருமிளகு, சீரகம், பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. சமைக்கிற பாத்திரத்தில் ஆயில் ஊற்றி நல்லா சூடாகிற வரைக்கும் வச்சுக்கோங்க. நல்லா சூடானதும் ஒரு 10 சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. அதில் பாதி பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருப்பீங்களா, அதுவும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வணக்கிக்கோங்க. அப்புறம் அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதும் வெட்டி வச்சுருக்கிற 3 தக்காளி அதில் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணக்கிக்கோங்க. அப்புறம் பாத்திரத்தை எடுத்து மூடி வச்சுக்கோங்க. நல்லா வெந்ததும் அரை டீஸ்பூன் மஞ்சள், 3 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதும் குக்கரில் வேக வச்சுருந்த மட்டன் குடலை அந்த மசாலாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சமைக்கும்போது குக்கரில் வேக வச்சுக்கிறது மட்டன் கறியை உங்களுக்கு சமைக்கிற டைமில் ஈஸியாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். கறியில் நல்லா மசாலா பிடிக்கிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்க விட்டால் தான் உங்களுக்கு மசாலா நல்லா உங்களுக்கு கறியில் பிடிக்கும். நல்லா வேக விடுங்க, கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா கொதித்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணுற டைமில் 4 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கிக்கோங்க. 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு பாத்திரத்தை மூடிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஈஸியாக டேஸ்டியாக ஆட்டுக்குடல் ஃப்ரை ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட் கொடுங்க. நீங்கள் ஒவ்வொரு தடவை சப்போர்ட் பண்ணுற டைமில் தான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். Please support me. Thank you.